tirupati ஏழுமலையானுடைய தாயாரான வகுளமாதா தேவி அந்த கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணரை பார்த்து வளர் தன்னுடைய வளர்ப்பு தாயான யசோதை அம்மா சொல்கிறாங்க, உன்னுடைய எந்த அவதாரத்துலையுமே நான் வந்துட்டு கல்யாண கோலத்தை என்னால் பார்க்க முடியல, உன்னுடைய கல்யாணத்தை பார்க்காத எனக்கு ஒரு குறையாக இருக்குது அப்படின்னு. அப்போது கிருஷ்ணர் சொல்கிறாரு, இப்போ பார்க்க முடியாட்டி என்னம்மா, அடுத்து வர்ற கலியுகத்தில் திரும்பவும் நீங்களே என்னுடைய வளர்ப்பு தாயாக இருந்து என்னுடைய கல்யாணத்தை பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. அதன்படி கலியுகத்தில் விஷ்ணு பகவான் வெங்கடேஸ்வரராக அவதரிக்கிறார். யசோதை அம்மா வகுல மாதா தேவியாக வளர்ப்பு தாயாக பிறக்கிறாங்க. பத்மாவதி தாயார் ஆகாசராஜனின் மகளாக பிறந்து இவங்களுக்கு திருமண ஏற்பாடு நடக்குது. இந்த திருமணத்தை வகுலமாதா தேவி பார்க்குறாங்க. இப்படியாக புராணம் சொல்லுது. இந்த வகுலமாதா தேவிக்கான கோவிலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வகுலமாதா தேவி வெங்கடேஸ்வர பெருமான் மீது ரொம்ப அன்பு வச்சிருக்கிறதுனால அவங்களுடைய கட்டளைப்படி விருப்பத்தின்படி இந்த கோவிலானது மகன் வெங்கடேஸ்வரர் வசிக்கும் ஏழு மலைகளுக்கு எதிராக அமையணும் அப்படின்னு சொன்னதுனால அங்கேயே அமைச்சிருக்காங்க. இந்த கோவில் வந்துட்டு கீழ் திருப்பதியிலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில், அதாவது சென்னை டு திருப்பதி பைபாஸ் ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. ரொம்ப அழகான வடிவமைப்பில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் காலையில் ஆறரைலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும், மாலையில் நாலரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த மணி வந்து மாறுபடும். ரொம்ப கம்மியான படிக்கட்டுகளுடன் கூடிய இந்த கோவில் ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் ஏறி போயிடலாம். இங்கே வந்து இலவச தரிசனம் தான். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓன் வெஹிக்கிள் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாகவே போயிட்டு நல்லா கார் பார்க்கிங் வசதி எல்லாமே வசதியாக இருக்குது, நல்லாயிருக்கும். இங்கே இங்கே இருக்கிற வகுலமாதா தேவிக்கு முதலாவதாக நெய்வேத்தியம் படைச்சதுக்கு அப்புறமா தான் திருமலையில் இருக்கிற வெங்கடேச பெருமானுக்கு நெய்வேத்தியம் அளிக்கப்படுமாம். இது குறிக்கிற விதமாக வகுலமாதா தேவிக்கு நெய்வேத்தியம் படைக்கப்பட்ட உடனே இங்கே இருக்கிற பூசாரிகள் மணி அடிப்பாங்களாம், பெரிய மணியை. ஸோ அந்த சத்தம் கேட்டதுக்கப்புறமா திருமலையில் உள்ள அர்ச்சகர்கள் வெங்கடேச பெருமானுக்கு பிரசாதம் சமர்ப்பிப்பாங்களாம். நீங்களும் ஒரு முறை இந்த கோவிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தவங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.